அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு நன்னூலில் ஆசிரியர் ஆகாதாரின் இயல்புகள் பற்றி பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி வீடியோவில் ஒரு ஆசிரியர் அப்படின்னா எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இனி வர வீடியோவில் ஆசிரியர் ஆகாதாரின் இயல்பு, ஒரு மாணவர் எப்படி இருக்கணும், அவர் எப்படி ஆசிரியர்கிட்ட போய் பாடம் கற்றுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். 31வது நூற்பா, மொழிகுணம் இன்மையும் இழிகுண இயல்பும் அழுக்காறு அவா வஞ்சம் அச்சம் ஆடலும் கலர்குடம் மடற்பனை பருத்தி குண்டிகை முடத்தெங்கு ஒப்பு என முரண்கொள் சிந்தையும் உடையோர் இலர் ஆசிரியர் ஆகுதலே. இதெல்லாம் இருக்கிறவங்க இலர் ஆசிரியர் ஆகுதலே அப்படின்னா ஆசிரியர் ஆகிறதுக்கு தகுதி இல்லாதவங்க. 31வது நூற்பா, மொழிகுணம் இன்மையும் இழிகுண இயல்பும் அழுக்காறு அவா வஞ்சம் அச்சம் ஆடலும் கலர்குடம் மடற்பனை பருத்தி குண்டிகை முடத்தெங்கு ஒப்பு என முரண்கொள் சிந்தையும் உடையோர் இலர் ஆசிரியர் ஆகுதலே. மொழிகுணம் இன்மையும் அப்படின்னு என்னென்னா நல்லாசிரியருக்கு கூறப்பட்ட நற்குணங்களும் கல்வி கற்பிக்கும் ஆற்றலும் இல்லாமை. ஒருத்தவங்களுக்கு தன்னோட பாடத்தை பற்றின அறிவு இல்லாமல் இருக்கிறது தான் இங்கே சொல்லியிருக்காங்க. மொழிகுணம் இன்மை அப்படிங்கிறது நல்லாசிரியருக்கு கூறப்பட்ட நற்குணங்களும் கல்வி கற்பிக்கும் ஆற்றலும் இல்லாமை. இரண்டாவது இழிகுண இயல்பு அப்படின்னா இழிந்த குணங்களை இயல்பாக கொண்டிருந்தல். இழிந்த குணங்களை இயல்பாக கொண்டிருத்தல் தான் இழிகுண இயல்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழுக்காறு அப்படின்னா பொறாமை, அழுக்காறு அப்படின்னா பொறாமை. அவானா வந்து பேராசை, அவா பேராசை. வஞ்சம் அப்படின்னா வஞ்சகம், வஞ்சம் அப்படின்னா வஞ்சகம் உடைமை. அச்சம் அப்படின்னா ஒரு மாணவர்களை பார்த்து ஆசிரியர் பயப்படுறது. அதே மாதிரி மாணவர்கள் தன்னை பார்த்து பயப்படுற மாதிரி செய்யறது. ஒரு ஆசிரியர் அப்படின்னா மாணவர்கள்கிட்ட நல்லா க்ளோஸாக இருக்கணும், மாணவர்களை பார்த்து பயப்படக்கூடாது. அதே மாதிரி அந்த மாணவர்களும் நம்மக்கிட்ட எந்த ஒரு சந்தேகமும் பயப்படாமல் வந்து கேட்குற அளவுக்கு நல்லா பழகணும். ஆனால் ஒரு ஆசிரியர் ஆகாதவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்க ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து பயப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களும் ஆசிரியரை பார்த்து பயந்துக்கிட்டு ஏதாவது கேட்கறது கூட பயப்படுற மாதிரி இருப்பாங்க. அதுதான் சொல்லியிருக்காங்க. ஏழாவது கலர்குடம் மடற்பனை பருத்தி குண்டிகை முடத்தெங்கு போன்ற மாறுபட்ட தன்மை உடையராதால் ஆகியவை ஆசிரியர் ஆகாதற்கு உரிய இலக்கணம். இது எல்லாமே ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற தகுதி இல்லாதவர்களுக்கான இலக்கணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் ஆகாதவர்களை எது எது கூட ஒப்பிட்டிருக்காங்கன்னு பார்த்தோன்னா கலர்குடம், மடற்பனை, பருத்தி குண்டிகை, முடத்தெங்கு ஆகியவை உவமையாக காட்டப்பட்டுள்ளது. கலர்குடம், மடற்பனை, பருத்தி குண்டிகை, முடத்தெங்கு இது எல்லாமே ஆசிரியர் ஆகாதவர்களுக்கு ஒப்புமையாக காட்டப்பட்டுள்ள பொருட்கள்.
கலர்குடம் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தோன்னா, கலங்கு என்னும் விளையாட்டுக்குரிய கலர்ச்சி காய்களை போட்டு வைக்கும் குடம். கலங்கு என்னும் விளையாட்டுக்குரிய கலர்ச்சி காய்களை போட்டு வைக்கும் குடம் தான் என்னென்னா கலர்குடம். கலர்குடத்தோட தன்மை எப்படி ஆசிரியர் ஆகாதவருக்கு ஒப்புமையாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோன்னா, பெய்த முறை அன்றி பிறல உடன் தரும் செய்தி கலர்பெய் குடத்தின் சீரே. பெய்த முறை அன்றி பிறல உடன் தரும் செய்தி கலர்பெய் குடத்தின் சீரே. கலர்காய் என்ன பண்ணணும்னா, முன் இட்ட காய்களை பின்னும் பின்னிட்ட காய்களை முன்னுமாக மாற்றி தருவது. இப்போ ஒரு குடத்துக்குள்ளே வந்து நிறையா காய் போட்டோம் அப்படின்னா திருப்பி எடுக்கும்போது என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு போட்ட காய் தான் நம்ம கைக்கு வரும். கடைசியாக போட்டது முன்னாடி வந்துடும். முன்னாடி போட்டது அடியிலேருந்து ஃபஸ்ட்டு போட்டதை எடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்மளால் கடைசியாக இருக்கிறத எடுக்க முடியும். அதுதான் கலர் குடம்னு சொல்லியிருக்காங்க. முன் இட்ட காய்களை பின்னும், ஃபஸ்ட்டே ஒரு பொருள் உள்ளே போட்டுட்டோம், ஆனாலும் ரெண்டாவது போட்ட பொருளை எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஃபஸ்ட்டு போட்ட பொருளை எடுக்க முடியும். அதுதான் கலர்குடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆசிரியர் ஆகாதவர் எப்படி வந்து கலர்குடத்துக்கு ஒப்பாவாங்க அப்படின்னா, முன் கூற வேண்டியதை பின்னும் பின் கூற வேண்டியதை முன்னும் கூறி இடர்பட தருவது தான் வந்து ஆசிரியர் ஆகாதவர். எப்படி ஒரு கலர்குடத்துக்குள்ளே போயிட்டு ஒரு பொருளை ஃபஸ்ட்டு போட்ட பொருளை ரெண்டாவதாகவும் ரெண்டாவது போட்ட பொருளை ஃபஸ்ட்டாகவும் மாற்றி எடுக்கிறாங்களோ அதே மாதிரி தான் ஒரு ஆசிரியரும் முன்னாடி சொல்ல வேண்டிய கருத்தை பின்னாடியும் பின்னாடி சொல்ல வேண்டிய கருத்தை முன்னாடியும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கலர் குடத்துக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. பெய்த காய்களை விரைவில் வெளிப்படுத்துவது, உள்ளே போட்ட காய்களை சீக்கிரமாக வெளியே எடுத்துறது. அதே மாதிரி தான் ஆசிரியர் ஆகாதவர் என்ன பண்ணுவாங்கன்னா, கற்போர் மனத்தில் கொல்ல முடியாதபடி விரைவாக கூறுவர். போட்ட காயை எப்படி முன்னாடி ரெண்டாவதாக போட்டதை ஃபஸ்ட்டே சீக்கிரமாக எடுக்கிறோமோ அதே மாதிரி சொல்லி கொடுக்குற கருத்து வந்து மாணவர்களோட மனசில் பதியாமல் சீக்கிரமாக மறந்து போகிற மாதிரி சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதான் கலர்குடம். இரண்டாவது மடற்பனை. மடற்பனை அப்படின்னா என்னென்னா, ஏற முடியாதபடி இன்னல் செய்யும் மட்டைகளை உடையது மடற்பனை. இப்போ பனைமரம் இருக்குது, அதில் வந்து ஈஸியாக ஏற முடியாத மாதிரியான மட்டைகள்லாம் நிறையா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நம்ம ஆசிரியர் ஆகாதவர்களுக்கு இலக்கணமாக சொல்லியிருக்காங்க. மடற்பனையோட தன்மையில் ஒரு மடற்பனையோட தன்மை வந்து ஒன்றே ஒன்று இருக்குது. அது என்னென்னு பார்த்தோன்னா நூற்பா மூலமாக பார்க்கலாம். 33வது நூற்பா, தானே தரக்கொலி நன்றி தன்பால் மேவி கொலக்கொடா இடத்தது மடற்பனை. தானே தரக்கொலி நன்றி தன்பால் மேவி கொலக்கொடா இடத்தது மடற்பனை. தானாக கொடுத்தா மட்டும்தான் உண்டு ஒழிய மற்றவங்கனால அந்த பொருளை போய் எடுக்க முடியாது, மரத்து மேலே ஏறி போய் எடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் இங்கே மடற்பனைங்கிற இதில் நம்மளுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க.
அதாவது பழங்களை தானே கொடுப்பதன்றி விரும்பிய நேரத்தில் விரும்பும் வகையில் ஏறி பறித்து கொள்ள இடம் தராதது அப்படிங்கிறது தான் மடற்பனை. அதே ஆசிரியர் எப்படி, ஆசிரியர் ஆகாதவர் எப்படி இருப்பாங்கன்னா, தானாக தனக்கு விருப்பம் இருந்தால் மட்டும்தான் வந்து சொல்லிக் கொடுப்பாங்களே ஒழிய மற்றவங்க கேட்குற டைம் அவங்க வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. தானே முன் வந்து கற்றுக் கொடுப்பது அன்றி பிறர் தன்னிடம் நெருங்கி கற்க வரின் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தோணணும் நான் இப்போ சொல்லித்தரணும் அப்படின்னு. மற்றபடி எனக்கு இந்த டவுட்டு சொல்லித்தாங்கன்னு யார் கேட்டாலும் அவங்க சொல்லித்தர மாட்டாங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பருத்தி குண்டிகை. மூன்றாவது பருத்தி குண்டிகை. பஞ்சை தூய்மை செய்வது, பஞ்சை தூய்மை செய்து அதை பாதுகாத்தல் பொருட்டு அடைத்து வைக்கும் சிறிய வாயை உடைய குடுக்கை. இப்போ நம்மளுக்கு புண்ணாயிடுச்சு அப்படின்னா அந்த பஞ்சு வச்சு க்ளீன் பண்ணுவோம். அப்போ அதை எடுக்கிறதுக்கு ஒரு டப்பாவில் போட்டு வைக்கிறோம் இல்லையா? அப்போ அதோட வாய் சின்னதாக இருக்கும், எடுத்தால் டக்கு நிறையா வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக வர்றது மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கு பேர் தான் பருத்தி குண்டிகை. பருத்தி குண்டிகையோட தன்மை பார்த்தோன்னா ரெண்டு சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் ஆகாதவர்கள் கூட ஒப்பிட்டு ரெண்டு தன்மை இருக்குது பருத்தி குண்டிகைக்கு. அது என்னன்னு பார்த்தோன்னா அறுதிற் பெயர் கொண்டு அப்பொருள் தான் பிறர்க்கு எளிது ஈ வில்லது பருத்தி குண்டிகை. அறுதிற் பெயர் கொண்டு அப்பொருள் தான் பிறர்க்கு எளிது ஈ வில்லது பருத்தி குண்டிகை. பருத்தி குண்டிகை அப்படின்னா உட்கொள்ளும் போது பஞ்சை சிறிது சிறிதாக ஏற்றுக்கொள்ளும். இப்போ நம்ம ஒரு டப்பால பஞ்சை போட்டு வைக்கிறோம், அது வாய் சின்னதாக இருக்குது. இப்போ நம்ம வேகமாக எடுக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக வரணும் அப்படின்னா அப்போ போட்டு வைக்கிற பொருளோட வாய் சின்னதாக இருந்துச்சுன்னா போடும்போதும் நம்ம என்ன பண்ண முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட முடியும். அதை உட்கொள்ளும் போது பஞ்சை சிறிது சிறிதாக ஏற்றுக்கொள்ளும். அதே மாதிரி தான் ஆசிரியர் ஆகாதவர்களும் தான் கற்ற காலத்துலேயும் அவங்க மிகவும் வருத்தப்பட்டு துன்பப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்குவாங்க. படிக்கிறதுக்கு ஒரு விருப்பமே இல்லாமல் படிச்சிருப்பாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது தன்மை எதுனா கொடுக்கும்போது சிறிது சிறிதாக தான் எடுக்க முடியும். போடும்போதும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட முடியும், எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட முடியும். ஒரு ஆசிரியர் எப்படி படிக்கும்போது கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக படித்தாங்களோ அதே மாதிரி மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போதும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக் கொடுப்பாங்க அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. நான்காவது பார்த்தோன்னா முடத்தெங்கு. தன் வீட்டு எல்லைக்கு புறமாக வளைந்து வளர்ந்த தென்னையே முடத்தெங்கு ஆகும். இப்போ நம்ம வீட்டு காம்பவுண்ட் சுவத்துக்கிட்ட வச்சுருக்கோம் தென்னை மரத்தை அப்படின்னா அது வளைஞ்சு போய் அடுத்தவங்க வீட்டு சைடு போயிட்டு வளர்ந்துருந்துச்சு, அதுதான் அதுக்கு பேர் தான் முடத்தெங்கு. இதோட தன்மை ஒரே ஒரு தன்மை வந்து ஆசிரியர் ஆகாதவர்களுக்கு ஒப்புமையாக சொல்லியிருக்காங்க. பல்வகை உதவி வழிபடு பண்பின் அல்லோர்க்கும் அளிக்கும் அது முடத்தங்கே. அல்லோர்க்கு அளிக்கும் அது முடத்தெங்கே. பல்வகை உதவி வழிபடு பண்பின் அல்லோர்க்கு அளிக்கும் அது முடத்தெங்கே. இப்போ நான் வளர்த்து தண்ணி ஊற்றுறேன், அது வளைஞ்சி வளர்ந்து போய் என்ன பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் அந்த காய் உழுகுது அப்படின்னா அது உதவுறவங்க, அதாவது அது தண்ணி ஊற்றுறவங்களுக்கு உதவி பண்ணாமல் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடத்தெங்கு பார்த்தோன்னா நீர் பாய்ச்சி உரமிட்டு வளர்ப்பவருக்கு பயன்படாமல் அடுத்தவருக்கு பயன்களை தருவது.
ஆசிரியர் ஆகாதவர் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தோன்னா அதே மாதிரி தான் ஒருத்தவங்க பொருள் கொடுத்து அவங்கக்கிட்ட வந்து கற்றுக்கணும் அப்படின்னு வருவாங்க. ஆனால் அவங்கள விட்டுட்டு மற்றவங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க. அதுதான் வந்து ஆசிரியர் ஆகாதவரும் முடத்தெங்கு மாதிரியே செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தோன்னா கற்பிக்கும் தன்மை. ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவனுக்கு எப்படிலாம் சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் மாணவருக்கு பாடத்தை சொல்லித்தரும் முறையே நுவலும் திறன் ஆகும். ஆசிரியர் மாணவருக்கு பாடத்தை சொல்லித்தரும் முறையை நுவலும் திறன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 36வது நூற்பா என்ன சொல்லுதுன்னா, ஈதல் இயல்பே இயம்பும் காலை காலமும் இடனும் வாலிதின் நோக்கி சிறந்துளி இருந்து தன் தெய்வம் வாழ்த்தி உரைக்க பாடும் பொருள் உள்ளத்து அமைத்து விரையான் வெகுளான் விரும்பி முகமலர்ந்து கொள்வோன் கொள்வகை அறிந்து அவன் உளங்கொள கோட்டமில் மனத்தில் நூல் கொடுத்தல் என்ப. 36வது நூற்பா எப்படி மாணவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா, ஈதல் இயல்பு இயம்பும் காலை காலமும் இடனும் வாழுதி நோக்கி சிறந்துளி இருந்து தன் தெய்வம் வாழ்த்தி உரைக்கப்படும் பொருள் உள்ளத்து அமைத்து விரையான் வெகுளான் விரும்பி முகமலர்ந்து கொள்வோன் கொள்வகை அறிந்து அவனுளம் கொள கோட்டமில் மனத்தில் நூல் கொடுத்தல் என்ப. ஈதல் அப்படின்னா என்னன்னா நல்ல இடத்தையும் ஏற்ற காலத்தையும் தேர்ந்தெடுத்தல். ஈதல் இயல்பே இயம்பும் காலை காலமும் இடனும் வாழுதின் நோக்கி. ஈதல் இயல்பே இயம்பும் காலை காலமும் இடனும் வாழுதின் நோக்கி அப்படின்னா என்னன்னா ஒரு நல்ல இடத்தையும் ஏற்ற காலத்தையும் தேர்ந்தெடுக்கணும். ஒரு ஆசிரியர் வந்து மாணவருக்கு கற்பிக்கும் போது ஒரு நல்ல இடத்தையும் ஏற்ற காலத்தையும் வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது சிறந்துளி இருந்து. சிறந்துளி இருந்து அப்படின்னா என்னன்னா தான் மாணவர்களை காணும்படியாகவும் தன்னை மாணவர்கள் காணும்படியாகவும் மேம்பட்ட இடத்தில் இருக்கணும். இப்போ ஆசிரியர் மாணவர்கள் கூட போய் உக்காந்துக்கிட்டு மாணவர்களுக்கு முன்னாடி உட்காந்துட்டு சொல்லி கொடுத்தா அவங்களால கவனிக்க முடியாது. ஆசிரியர் வந்து மாணவர் கண்ணுக்கு நல்லா தெளிவாக தெரிகிற மாதிரி நின்றுக்கிட்டும், அதே மாதிரி மாணவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குற மாதிரி ஒரு ஆசிரியர் இருந்தும் வந்து பாடத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தன் தெய்வம் வாழ்த்தி அப்படின்னா கடவுளை தொழுத பின்னரே கற்பிக்க தொடங்கணும். கடவுளை தொழுத பின்னரே கற்பிக்க தொடங்குதல். உரைக்கப்படும் பொருள் உள்ளத்து அமைத்து. உரைக்கப்படும் பொருள் உள்ளத்து அமைத்து அப்படின்னா கற்பிக்க போகிற பொருளை தன்னோட மனசுக்குள்ளே முன்னாடியே நன்றாக நினைச்சு முன்னாடியே ரிவிஷன் பண்ணியிருக்கு, நம்ம வந்து இதை இன்னைக்கு சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிறத முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும். அதுதான் உரைக்கப்படும் பொருள் உள்ளத்து அமைத்து. விரையான் வெகுளான் விரும்பி அப்படின்னா பொறுமையாகவும் சினம் இல்லாமல் இனிய முகத்துடனும் விருப்பத்தோடும் கற்பிக்கணும். மாணவர்களுக்கு பொறுமையாகவும் கோவப்படாமல் சிரித்த முகத்தோட விருப்பத்தோட கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொள்வோன் கொள்வகை அறிந்து அவன் உளம் கொள கோட்டமில் மனத்தில் நூல் கொடுத்தல் அப்படின்னா தன் மனம் கோணாமலும், அதாவது மாணாக்கரோட மனநிலை அறிஞ்சு அதற்கு ஏற்ற மாதிரி தன் மனம் கோணாமலும் மாணவர் மனம் கோணாமலும் நூலை கற்றுக் கொடுக்கணும். இந்த மாதிரி தான் மாணவர்களுக்கு நூல் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னா நல்ல இடத்தையும் ஏற்ற காலத்தையும் தேர்ந்தெடுத்து தான் மாணவர்களை காணும்படியும் தன்னை மாணவர்கள் காணும்படியும் கடவுளை தொழுது அதுக்கப்புறமா பாடம் கற்பிக்க ஆரம்பிக்கணும். அப்படி கற்பிக்கும் போகும்போது அதுக்கு முன்னாடி நம்ம இதுதான் இன்னைக்கு பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தன்னோட மனசில் நிறுத்தி பொறுமையாகவும் கோபப்படாகவும் சிரித்த முகத்துடனும் விருப்பத்தோடும் கற்பிக்கணும். மாணாக்கரோட மனநிலை அறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து சொல்லி கொடுக்கணும். தன் மனம் கோணாமலும் மாணவர்களோட மனம் கோணாமலும் வந்து நூலை கற்றுக் கொடுக்கணும். இதுதான் கற்பிக்கும் திறன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மாணவர்கள். இது வரைக்கும் ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, அவங்களுக்கு எப்படி பாடம் சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். நன்னூலார் என்ன சொல்லியிருக்காருங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ ஒரு மாணவர்னா எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். மாணவர்களுக்கான 6 கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தோன்னா மாணவர் என்பது இருபார் பொதுச்சொல். மாணவர் அப்படின்னா இருபார் பொதுச்சொல். அது இருபால் அப்படின்னா ஆண் பெண் 2 பேரையும் குறிக்கும். மாணவர் எனும் சொல்லுக்கு மாண்புடையவர் அப்படிங்கிறது பொருள். மாணவர் எனும் சொல்லுக்கு மாண்புடையவர் என்பது பொருள். மாணவனை நன்னூலார் என்ன சொல்லியிருக்காருன்னா கொள்வோன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆசிரியரை நுவல்வோன்னு சொன்ன மாதிரி மாணவரை கொள்வோன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூலை மனதில் ஏற்றுக்கொள்கின்ற காரணத்தால் கொள்வோன் என்பது காரண பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணாக்கர் ஆதற்குரியவர் எத்தனை பேருன்னு பார்த்தோம்னா 6 பேர். ஒரு ஆசிரியருக்கு மாணாக்கராக இருக்கணும், அவங்களுக்கு 6 தகுதிகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 37வது நூற்பால தன்மகன், ஆசான் மகனே, மண்மகன், பொருள் நனி கொடுப்போன், வழிபடுவோனே, உரைக்கோளாளர்க்கு உரைப்பது நூலே. யார் யாருக்கு? தன் மகன், தன்னோட ஆசான் மகன், மன்னனோட மகன், பொருள் அதிகமாக கொடுக்குற பொருள் நனி கொடுப்போன், தன்னை வழிபடுவோனே, உரைக்கோளாளருக்கு உரைப்பது நூலே. இவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஆசிரியர் வந்து பாடம் சொல்லி கொடுக்கலாம். அதான் சொல்லியிருக்காங்க. தன் மகன், தன் ஆசிரியனோட மகன், அரசனோட மகன், மிகுந்த பொருளை கொடுப்பவன், தன்னை வழிபடுபவன், தான் உரைப்பதை விரைந்து ஏற்கும் அறிவுடையவன். கோளாளர்னா தான் உரைப்பதை விரைந்து ஏற்கும் அறிவுடையவன். இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஆசிரியர் நூலை கற்பிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணாக்கரோட வகைகள் வந்து மொத்தம் 3 சொல்லியிருக்காங்க.
நூலை கற்கும் மாணவர்கள் அவர்களின் கற்கும் தன்மைக்கு ஏற்ப மூன்று வகையாக பிரிச்சிருக்காங்க. அப்படின்னா அன்னம் ஆலே மண்ணோடு கிளியே இல்லிக்குடம் ஆடு எருமை நெய்யரி அன்னர் தலை இடை கடை மாணாக்கர். மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க. தலை மாணாக்கர், இடை மாணாக்கர், கடை மாணாக்கர்னு. அன்னம் ஆனா பசு, அன்னமும் பசுவும் ஒன்று. மண்ணோடு கிளியே அப்படின்னு சொல்லி மண் கிளி ஒரு வகை, இல்லிக்குடம் மாடு எருமை நெய்யரி இவங்க நாலு பேரையும் ஒரு வகையாக பிரிச்சிருக்காங்க. அதான் தலைமாணாக்கர் வந்து அன்னத்திற்கும் பசுவிற்கும் ஒப்பாவார். இடைமாணாக்கர் வந்து மண்ணையும் கிளியையும் ஒத்தவர்கள். கடைமாணாக்கர் வந்து ஓட்டைக்குடம் ஆடு எருமை நெய்யரியை போன்றவர்கள் ஆவர். இப்போ தலைமாணாக்கர் பார்த்தோன்னா அன்னத்து கூட எப்படி தலைமாணாக்கரை ஒப்பிட்டு இருக்காங்கன்னு பார்க்கலாம். பாலும் நீரும் கலந்திருப்பின் பாலை உண்டு நீரை நீக்கிறது எதுனா அன்னம். அதே மாதிரி தான் மாணவர்கள் ஆசிரியர் சொல்கிற கருத்துக்கள்லேருந்து தனக்கு தேவையான கருத்தை எடுத்துக்கிட்டு மீதியை விட்டுறது, அதுதான் அன்னத்துக்கு ஒப்பிட்டு சொன்னது. அன்னம் எப்படி பாலையும் நீரையும் பிரித்து குடிக்குமோ அதே மாதிரி மாணாக்கர் வந்து ஆசிரியர் சொன்னதில் தேவையானதை எடுத்துகிட்டு தேவையற்றதை விட்டுறது தான் வந்து தலைமாணாக்கர். அடுத்தது பசுவை எப்படி தலைமாணாக்கர் கூட ஒப்பிட்டாங்கன்னா, நல்ல புல்லை காணின் விரைந்து மேய்ந்து பின்னர் அசை போட்டு விழுங்கும். பசு என்ன பண்ணுன்னா இருக்கிற புல்லையெல்லாம் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக அசை போடும். அதே மாதிரி தான் மாணாக்கரும் ஆசிரியர் நடத்தும் போது போய் இருந்து கேட்டு கேட்டு நிறையா வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எப்போ தேவைப்படுமோ அவங்க ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் அதை எடுத்து யோசித்து படிக்கிறது தான் வந்து தலைமாணாக்கர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசு அப்படின்னா நல்ல புல்லை காணின் விரைந்து மேய்ந்து பின்னர் அசை போட்டு விழுங்கும். தலைமாணாக்கர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆசிரியரிடம் கேட்ட பாடத்தை சிறிது சிறிதாக நினைவுக்கு கொண்டு வந்து சிந்தித்து மனதில் நிறுத்துவர். இது வந்து தலைமாணாக்கருக்கு. அடுத்ததாக இடைமாணாக்கருக்கு பார்த்தோன்னா மண்ணும் கிளிப்பிள்ளையும் சொல்லியிருக்காங்க. மண் வந்து எப்படி இடைமாணாக்கர் சொல்லியிருக்காங்கன்னா உழைப்பிற்கேற்ற உழைப்பை வந்து மண் கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து விளைச்சலை கொடுக்கும் மண். அதே மாதிரி ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஆசிரியரின் உழைப்பிற்கேற்ற அறிவை வந்து மாணாக்கர்கள் பெற்றுக்குவாங்க. ஒரு ஆசிரியர் எவ்வளோ போட்டு படிக்கிறா, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு சொல்லித்தராங்களோ அந்த அளவுக்கு படிப்பாங்க. ஆனால் அதே தலைமாணாக்கர்னா அவங்களுக்கு இன்னும் தேவையானதை கேட்டு கூட படிச்சுக்குவாங்க. ஆனால் ஆசிரியர் இடைமாணாக்கர் அப்படிங்கிறவங்க ஆசிரியர் என்ன சொல்லித்தராங்களோ அதை மட்டும் கற்றுக்குவாங்க. கிளிப்பிள்ளை அப்படின்னா சொன்னதை மட்டுமே சொல்லும். அதே மாதிரி தான் இடைமாணாக்கர் ஆசிரியர் கற்பித்த பொருளை மட்டும்தான் படிப்பாங்க, மீதி எதையும் படிக்க மாட்டாங்க. அதுதான் சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் கற்பித்த நூற்பொருளை தவிர பிறவற்றை சொல்லார். கடைமாணாக்கர் பார்த்தோன்னா கடைமாணாக்கர் வந்து ஓட்டைக்குடம் ஓட்டைக்குடம், எருமை, ஆடு, நெய்யரி இதுக்கெல்லாம் வந்து உவமையாக சொல்லியிருந்தாங்க. அது என்னென்னு பார்க்கலாம். ஓட்டைக்குடம் அப்படின்னா ஒரு ஓட்டை குடத்தில் தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா அந்த தண்ணி என்ன ஆகும்னா போய்கிட்டே இருக்கும். நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அது வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் மாணாக்கர் என்ன ஆசிரியர் சொல்லி கொடுத்தாலும் அது மனசில் வச்சுக்காம வெளியே விட்டுருவாங்க. ஓட்டைக்குடம் அப்படிங்கிறது நீரை ஊற்றும் போதே தண்ணியை வெளிவிட்டுரும். அதே மாதிரி தான் கடைமாணாக்கரும் பாடம் கேட்கும் போதே மனசில் வச்சுக்காம மனசில் பதிய வைக்காமல் விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது ஆடு வந்து எப்படின்னா ஓர் இடத்துல மேயாமல் ஒரே இடத்துல மேய்ஞ்சா அதுக்கு வயிறு நம்பிடும். ஆனால் அது என்ன பண்ணால் மேயாமல் அங்கே இங்கேயும் நடந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் கடைமாணாக்கரும் ஒரு ஆசிரியர்கிட்ட முழுசாக கற்றுக்காம அங்கே இங்கே நிறையா டீச்சர்ஸ் கிட்ட போயிட்டு எல்லார்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு வரனால அவங்களுக்கு முழுமையான அறிவு இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆடு அப்படிங்கிறது ஓரிடத்தில் மேய்ந்து வயிறு நிரம்பாது அலைந்து திரியும். அதே மாதிரி கடைமாணாக்கர் வந்து ஓர் ஆசிரியரிடம் முழுமையாக கல்லாது பலரிடம் சென்று முழுமையில்லா அறிவுடன் இருப்பர். மூன்றாவது எருமை. எருமை எப்படி இருக்குன்னா கீழே தண்ணியை பார்த்தோன்னே போய் கலக்கி அதை தான் குடிக்கும். ஆனால் மாணவர் எப்படி பண்ணுவாங்கன்னா ஆசிரியர் ஒழுங்காக படிக்காமல் ஒரு ஆசிரியரோட மனதை வந்து கஷ்டப்படுத்துவாங்க. அதான் சொல்லியிருக்காங்க. எருமை அப்படிங்கிறது நல்ல நீரை கலக்கி குடிக்கும். கடைமாணாக்கர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆசிரியரின் உயர்ந்த உள்ளத்தை வந்து வருந்த செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் நான்காவது நெய்யரி. நெய்யரினா பன்னாடை. நல்ல பொருளை விட்டு அழுக்கை தேக்கி கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி ஊற்றணும் அப்படின்னா என்ன பண்ணும், தண்ணி நல்ல தண்ணியெலாம் வெளியே போயிடும். அதில் இருக்க அழுக்கு கசடு அது எல்லாமே வந்து அதிலே தேக்கி வச்சுக்கும். அந்த நெய்யரி பன்னாடையில் தேக்கி வச்சுக்கும். அதே மாதிரி தான் கடைமாணாக்கரும் நல்ல கருத்துக்களை விட்டுட்டு தேவையற்ற கருத்துக்களை மனதில் வச்சுக்குவாங்க சொல்லியிருக்காங்க. நெய்யரி அப்படிங்கிறது நல்ல பொருளை விட்டு அழுக்கை தேக்கிக் கொள்ளும். மாணாக்கர்களும் கடைமாணாக்கரும் என்ன பண்ணுவாங்க, நல்லதை விடுத்து தேவையற்றதை மனதில் நிறுத்தி வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் மாணாக்கரோட வகைகள் பற்றி பார்த்தோம். அடுத்தது மாணாக்கர் ஆகாதவர்களோட வகைகள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.